Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான குழம்பு ரெசிபி. மோஸ்ட்லி அவரைக்கால பொரியல் கூட்டு தான் நிறைய பேர் பண்ணுவோம். எங்கள் அத்தை ஒரு குழம்பு பண்ணுவாங்க Avaraikkai வச்சு, ரொம்ப நல்லாயிருக்குங்க. மசாலா அரைச்சி விட்டு டக்குன்னு ஒரு 10-15 நிமிஷத்தில் இந்த குழம்பு ரெடி ஆயிரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாதம் தோசையோடெல்லாம் ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அந்த ரெசிபியை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்துக்கு இந்த குழம்பு செஞ்சால் ரொம்ப நல்லா இருந்தது. அவரைக்காயில் எப்போ ஒரே மாதிரி பொரியல் பண்ணாமல் இந்த குழம்பு ரெசிபியை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபி, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இங்கே கிட்டத்தட்ட ஒரு 250 கிராம் அளவுக்கு Avaraikkai எடுத்து வச்சுருக்குறேங்க. இதை கழுவிட்டு நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிப்போம். பாருங்கள், இந்த சைஸுக்கு கட் பண்ணி வச்சாச்சு. Avaraikkai இங்கே ரெடி. அடுத்தது இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாங்க. மிக்சி ஜாரில் ஒரு கால் மூடி தேங்காவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். துருவன தேங்காய்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்துருவோம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஃபுல் டீஸ்பூன் நரைச்சி அளந்து மல்லிப்பொடி, அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி. நீங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாங்க. நான் ஸ்டவ்வில் குக்கர் வச்சுட்டேன். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். நம்ம குக்கரில் தாளிக்கும் போது குயிக்காக டக்குன்னு 2 விசிலில் கமகமன்னு குழம்பு ரெடி ஆயிரும். ஸோ அதனால் குக்கரில் தாளித்து விடுறேங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். கூடவே ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துருவோம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துருவோங்க. ஒரு 3 பல் பூண்டு இடித்து சேர்த்துக்கிறேன். இந்த ஆயிலில் இந்த பூண்டு நல்லா வறுப்பட்டு வரட்டும். நல்லா வறுப்பட்டு வாசனை வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சன்னமாக நீளமாக கட் பண்ணி சேர்த்துருவாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வதங்கட்டும். ஸோ பொறுமையாக வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம தக்காளி சேர்த்துருவோம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. இந்த தக்காளியும் நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதங்கி வரணும். தக்காளி குயிக் அண்ட் ஈஸியாக வதங்கி வரக்கு இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துருவோம். நான் இங்கே தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயில் போட்டு வதக்கி விடும்போது குழம்பு நல்லா கலராக இருக்கும், அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது. பட் இது ஆப்ஷனலுங்க, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம அரைச்ச மசாலா விழுத கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம்.
மசாலா சேர்த்து விட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருவோங்க. நான் எல்லாமே ரா இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு தான் நம்ம அரைச்சோம். ஸோ ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கொதி கொதிக்க விடுவோம். இப்படி கொதிக்கும் போது இப்போ நம்மளுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிற அவரைக்காயை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். Avaraikkai சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம தக்காளி வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்குறோம், அது ஞாபகம் வச்சுட்டு மீதி உப்பை இப்போ சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடியை போட்டு விட்டு வெயிட்டு வச்சு விட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 2 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துருவோம். டக்குன்னு குழம்பு ரெடி ஆயிரும். இங்கே 2 விசில் வந்து ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். கமகமன்னு வாசனையோட Avaraikkai குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு பார்க்கவே நல்லா இருக்குது. நல்லா கமகமன்னு வாசனை வருது. அவ்வளோதாங்க. இனி இதை எடுத்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அவரைக்காயில் எப்பவும் ஒரே மாதிரி பொரியல், கூட்டு, சாம்பார்னு வைக்காமல் இப்படி மசாலா அரைச்சி விட்டு ஒரு தடவை குழம்பு செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்ட்டோடு இருக்கும். சாதத்தோடு கலந்து சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. சாதத்துக்கு குயிக் அண்ட் ஈஸியாக டக்குன்னு ஒரு குழம்பு செய்யணும்னா இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ரொம்ப நல்லாவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.